அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தாந்திரிக வழிமுறைகளை பயன்படுத்தி மற்றவர்களை எப்படியெல்லாம் வசியப்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த வசிய முறைகளில் ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு பிரயோக முறையை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? வசிய முறைகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், மந்திரங்கள் அப்படின்னு நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னாலே பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆமாம், ஏதோ உடனே எனக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? நம்பிக்கையோடு நீங்கள் பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பலன்களை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு விநாயகருடைய சர்வ விஷய மந்திரத்தை எடுத்துக்கோங்க. இது பெரும்பாலும் சகல மாந்திரிகர்களுமே பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை பெரும்பாலும் சகல மாந்திரிகர்களுமே பயன்படுத்துவாங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதாவது ஓம் கங் கா இங், ஓம் கங் கணபதி சர்வ வசி வசி ஸ்வாகா. சரிங்களா? ஓம் கங் கா இங் கங் கணபதி சர்வ வசி வசி ஸ்வாகா. சரி, இந்த மந்திரம் ஒரு வசிய மந்திரம். சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, இதை ஒரு வீட்டில் பூஜை அறையில் கணபதியை வணங்கி தீபம் ஒன்றும் நெய் தீபம் ஒன்று ஏற்றி இந்த மந்திரத்தை கிழக்கு முகமாக உட்கார்ந்து தினந்தோறும் மனசை ஒருநிலைப்படுத்தி ஜெபிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா, கணபதி தான் முழு முதற் கடவுள். சரிங்களா? அப்போ அவருடைய மந்திரத்தை நம்ம ஜெபிக்கும்போது சகல தெய்வங்களுமே நமக்கு வசமாகும். சரிங்களா? சகல தெய்வங்களும் நமக்கு வசமாகும். எந்த மந்திரத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் குயிக்காக சித்தி ஆகும். சரிங்களா? எந்த மந்திரத்தை எடுத்தாலும் குயிக்காக சித்தி ஆகும். அதே போல் காரிய தடைகள் விலகும். நீங்கள் எதை எடுத்தாலும் தடங்களாகவே இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை தொடர்ந்து பிரயோகம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் தடங்கள் எல்லாம் விலகும். கிரகங்களுடைய பாதிப்புகள் குறையும். அதே போல் உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை அனைவருமே உங்களுக்கு வசமாவாங்க. அதாவது உங்களுடைய முகத்திலையும் அந்த தேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வசீகரத்தன்மை. ஒரு சில பேருடைய முகத்தில் அந்த வசீகரத்தன்மை இருக்காது. ஆனால் ஒரு சில பேருடைய முகத்தில் அந்த வசீகரத்தன்மை இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போதும் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முகத்தில் அந்த வசீகரத்தன்மைங்கிறது உண்டாகும்.
இதை வந்து அதாவது இந்த மந்திரத்தை ஒவ்வொரு மாந்திரிகருமே பிரயோகம் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மாந்திரிகர்கள் எவ்வளோ விஷயங்கள் செய்து கொடுக்குறாங்க, அது தடங்கள் இல்லாமல் பழிக்கணும் அப்படின்னு. நீங்கள் மாந்திரியத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் செய்தோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட தடங்கள் வரும். சரிங்களா? அப்போ அது மாதிரி தடங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் செய்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் சகல தெய்வ தேவதைகளும் வசமாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் மக்களும் தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாந்திரியருமே இதே மந்திரத்தை ஓம் கங் கணபதி சர்வ வசி வசி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை பிரயோகம் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த மந்திரத்தை அதிகாலை நேரத்தில் பிரயோகம் பண்ணுங்க. எதுக்காக மந்திரங்களை அதிகாலை நேரத்தில் பிரயோகம் பண்ணுறதை சொல்கிறது அப்படின்னா, அதிகாலை அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரம். அதாவது அதிகப்படியான பிரபஞ்ச சக்தியை தரக்கூடிய நேரம் அதிகாலை நேரம். சரிங்களா? அந்த நேரத்தில் நீங்கள் மந்திர ஜபம் பண்ணும்போது நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும், குயிக்காகவும் சித்தி ஆகும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு டவர் ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃபோனுக்கு டவர் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரத்தில் கால் பண்ணிங்கன்னா கால் உடனே போகும். இதே டவரே இல்லாத இடத்துல நீங்கள் சரியாக சிக்னல் கிடைக்காத இடத்துல கால் பண்ணிங்கன்னா சில நேரம் போகும், சில நேரம் போகாது இல்லையா? அதே கான்செப்ட் தான். அதிகாலை நேரத்தில் வைப்ரேஷன் ஃப்ரெஷ்ஷாக அதிகமாக வரும். சரிங்களா? அந்த நேரத்தில் நீங்கள் மந்திர ஜபங்களை பண்ணும்போது ரிசல்ட்டு குயிக்காக இருக்கும். சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஆனால் இதை வந்து முயற்சி பண்ண வேண்டாம். சரிங்களா? ஏன்னா நன்மை கருதி சொல்கிறேன், முயற்சி பண்ண வேண்டாம். அதாவது சாரை பாம்பு தெரியும் இல்லையா? சாரை பாம்பு இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரி காலங்களில் பார்த்திங்க அப்படின்னா இணை சேரும். சரிங்களா? இந்த மாதிரி டைங்களில் இந்த பாம்பை, இதில் ஆண் பாம்பு உண்டு, பெண் பாம்பு உண்டு. சரிங்களா? இதை வந்து தனித்தனியாக பிடிச்சு அதை வந்து உருக்குனீங்க அப்படின்னா நெய் மாதிரி வடியும். ஒரு மாதிரி எல்லோ மாதிரி, கொஞ்சம் நெய் என்ன கலரில் இருக்குது அதே மாதிரி சுட்டு சுட்டாக வடியும். ரொம்பலாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இதை தனித்தனியாக அத்தர், புனுகு, ஜவ்வாது, கொரோசனை, கஸ்தூரி இதை சேர்த்து நல்லா மையாக குழப்பிட்டு, அதே போல் ரெண்டு பாம்பில் ஆண் பெண் இதுலேயும் தனித்தனியாக இது குழப்பிட்டு, பெண் பாம்புக்குள்ளதை ஆணும் ஆண் பாம்புக்குள்ளதை பெண்ணும் தெரியாமல் பெண் பாம்புக்குள்ளே அந்த மையை வந்து ஒரு ஆண் பூசிக்கிட்டு, ஆண் பாம்புக்குள்ள ஒரு மையை வந்து பெண்ணுக்கே தெரியாமல் இல்லை ஒரு ஆணுக்கே தெரியாமல் அப்படி பூசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அவங்க வந்து அவங்கள தேடி வர ஆரம்பிப்பாங்க. தேடி வர்றதுன்னா அவங்க மேலே மோகம் கொள்ள ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் தாந்திரிக விஷயம்.
இந்த இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யாரும் பிரயோகப்படுத்த வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து விவசாயத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள். சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஒருபோதும் இது பண்ணாதீங்க. சுவடிகளில் இந்த மாதிரியான குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். இது ஒரு சர்வவசிய மந்திரம். சரிங்களா? ஓம் ரீங் வசி வசி அப்படின்னா இந்த மந்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர்ஃபுல்லான வசிய மந்திரம். இதை நீங்கள் இது பண்ணும்போது உங்கள் உடலில் அந்த வசியத்துக்கு உண்டான அந்த வைப்ரேஷன் அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மோகம் உண்டாகும். சரிங்களா? உங்களுடைய ஃபேஸ் வந்து அந்த தேஜஸ் சொல்கிறோம் இல்லையா, அது உங்கள் ஃபேஸில் நிறைஞ்சிருக்கும். உங்கள் முகமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். மற்றவர்கள் பார்த்து மயங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது வந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது பீடைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப பீடை பிடிச்சி ஆட்டுதுப்பா அப்படி, அந்த மாதிரி பீடை நிவர்த்தி உண்டாகும். சரிங்களா? அதே போல் சகல தெய்வமும் வசமாகும், பீடை நிவர்த்தி உண்டாகும். முகத்தில் அந்த வசீகர கலைங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே போல் சுத்தமான நாட்டு மாடு, இந்த வெள்ளை பசு இருக்குல்ல, நல்லா அந்த கருப்பு கலரோ எந்த விதமான கலருமே இல்லாமல் பியூர் வெள்ளையாக இருக்கும் சில பசு மாடுகள். இந்த பசுமாட்டுடைய பால் எடுத்து அது கூட அரச மர புல்லுருவி இருக்கு இல்லையா, அதை நிழலில் உலர்த்தி நிழலில் காய வச்சு பச்சை கற்பூரம் கொண்டு எரித்து அந்த கரியவும் இந்த பசும்பாலோடு சேர்த்து அத்தர் புணுகு சவாதி இதெல்லாம் கூட்டி நெத்தியில் திலகமாக வச்சிங்க அப்படின்னாலும் சர்வ விஷயம் உண்டாகும். சரிங்களா? இதை வந்து வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வேலைகளில் பண்ணலாம், வளர்பிறையில். அதே போல் வந்து ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணீரை ஏந்தி நல்லா ஃபுல்லாக ஒரு சின்ன மண் பாத்திரம், ஒரு அகல் விளக்கு சைஸுக்கு ஒரு மண் பாத்திரம் எடுத்து அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி, சுத்தமான தண்ணீரை ஊற்றி ஓம் ஆம் ஓம் சர்வலோக ஜன வசி வசி ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 108 முறையாவது உரி ஏற்றி அந்த மந்திரத்தை சொன்ன பிறகு அந்த நீரை குடிக்கணும். இது மாதிரி ஒரு 10,008 முறை நீங்கள் உரி ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் உடலில் சர்வலோக மக்களையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு வசீகரத்தன்மைங்கிறது உண்டாகும். இதுவும் சுவடி குறிப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே போல் நீங்கள் விபூதி குங்குமம் வைக்கும்போது எப்போதுமே ஓம் வசி வசி அப்படின்னு மந்திரத்தை ஒரு 3 முறை விபூதியை கையில் எடுத்து சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதை தொடர்ந்து நீங்கள் பண்ண பண்ண வசீகரத்தன்மை உண்டாகும். ஒரு நாள் 2 நாள் செய்கிறதுனால இல்லை, தொடர்ந்து நீங்கள் இதை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய தேஜஸில், அதாவது உங்களுடைய முகத்தில் வசீகரத்தன்மைங்கிறது உண்டாகும். இதுபோல் காளிமாமனுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காளிமாமினுடைய சுவடி குறிப்புகள்லாம் மறைவு ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? தாராளமாக நீங்கள் சும்மா யார் வேணுமாலும் அதை படித்து பயன்படுத்தினாலே வேலை செய்கிற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, பழக்கம் வழக்கம் உள்ளவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இது மாதிரியான விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கிடுவாங்க. நன்றி, வணக்கம்.